அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம financial management அப்படின்ற சப்ஜெக்ட் கீழே இருக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் நமக்கான ஆன்சர் வந்து பார்க்கலாம். Chapter two, time value of money. Publication is Markham Publication, page number two point three zero, exercise number three. Calculate the future value of rupees forty thousand invested now for a period of four years at a time preference rate of ten percentage. இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை பேஸ் பண்ணி நம்ம future value வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பார்க்கலாம். Calculation of amount of future value, அதுக்கான formula F V equal to P V multiply open a bracket one plus R divided by hundred close the bracket raised to the power of T. So இப்போ இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு எஃப்இ எஃப்இ அப்படின்னா future value, பிவி அப்படின்னா present value. கொஸ்டினில் ஃபார்ட்டி தௌசண்ட் கொடுத்துருப்பாங்க, அதை மென்ஷன் பண்ணிவிடுவோம். நம்ம எஃப்இ future value தான் கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கடுத்து ஆர் ஆர் வந்து பார்த்தீங்கன்னா annual rate of return. So கொஸ்டினில் டென் பர்சன்டேஜ் வந்து கொடுத்துருப்பாங்க. Preference rate is also known as annual rate, annual interest rate. அதுக்கடுத்தது டி. ஸோ டி அப்படின்றது time in years. So period of வந்து பார்த்தீங்கன்னா பீரியட் ஆஃப் the years வந்து ஃபோர் இயர்ஸ். அப்போ கொஸ்டினில் ஃபோர் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, ஃபோர்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துப்போம். இப்போ இதுக்கான ஆன்சர் வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். ஃபார்முலாவை நம்ம அப்படியே அப்ளை பண்ணிப்போம். So equal to forty thousand, நம்மக்கிட்ட கொஸ்டினில் வந்து ஃபார்ட்டி தௌசண்ட் இருக்கும், அதை நம்ம எடுத்துப்போம். அதாவது P V present value forty thousand multiply open a bracket one plus கொஸ்டினில் ஆரோட வேல்யூ வந்து டென் பர்சன்டேஜ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது டென் பர்சன்டேஜ் வந்து டென் டிவைட் பை ஹண்ட்ரடாக நம்ம மாற்றிப்போம். க்ளோஸ் the bracket ஃபார்முலாவை அப்ளை பண்ணுவோம். அதுக்கு அடுத்தது raised to the power of four, four years அப்படின்னும் போது ஃபோரால் நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கணும் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து பார்ப்போம். டென்னை வந்து ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணும்போது ஜீரோ பாயிண்ட் ஒன் ஜீரோ வரும். அதை ஒன்னால் அதை ஒன்னோட ப்ளஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒன் பாயிண்ட் ஒன் ஜீரோ வந்து கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் இருக்கிறது தான் நம்ம கால்குலேட் பண்ணணும். ஸோ அப்போ ஒன் பாயிண்ட் ஒன் ஜீரோ, இந்த ஒன் பாயிண்ட் ஒன் ஜீரோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோர் டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். So raised to the power of four அப்படின்றது வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் ஜீரோ இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத ஃபோர் டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணணும்னு அர்த்தம். ஸோ அப்போ ஒன் பாயிண்ட் ஒன் ஜீரோ பெருக்கல் ஒன் பாயிண்ட் ஒன் ஜீரோ பெருக்கல் ஒன் பாயிண்ட் ஒன் ஜீரோ பெருக்கல் one point one zero multiply பண்ணோம் அப்படின்னா நமக்கு one point four six four one வந்து கிடைக்கும். இதை ஃபார்ட்டி தௌசண்டால் நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு fifty eight thousand five hundred and sixty four வந்து கிடைக்கும். This is called future value.